இதுதான் பொண்ணா?
இந்தாங்க. பார்த்து பார்த்து சுற்றுற போது.
சுற்றுச்சு லைட்டாக. ம்.
நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேட்கலாமே, தாராளமாக கேட்கலாமே.
நீங்கள் இருக்கிறது சொந்த வீடா வாடகை வீடா?
ஸ்டார்டிங்கே சரியில்லையா? சொந்த வீடு தான், சொந்த வீடு தான், சொந்த வீடு. ம்.
மாதம் எவ்வளோ சாலரி வரும்?
ஒரு 50,000 சேலரி. ம்.
பைக் டியூப் பைக்கா சொந்த பைக்கா?
சொந்த ரெடி கேஸுப்பா, ரெடி கேஸ் யமகா. ம்.
என்னை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நான் கொஞ்சம் ஒன்று கேள்வி கேட்கணுமே, கேட்கலாமா?
கேளுங்களேன்.
உனக்கு சமைக்க தெரியுமா?
சமையல் வீடியோ வேணும்னா பார்ப்பேன், ஆனால் சமைக்க தெரியாதே.
ம். ம் ம். சமைக்க தெரியாதா?
ம்.
வேறு என்னதான் தெரியும்?
கோலம் போடுற வீடியோ வேணும்னா பார்ப்பேன், ஆனால் எனக்கு கோலம் போட தெரியாதே.
சரி, ஒன்று. அடுத்து?
நான் விரும்பி பார்க்குறது மாமியார் மருமக சண்டை போடுவாங்கள்ல, அந்த வீடியோவை நான் விரும்பி பார்ப்பேன். I like it.
Super, very very good.
அப்போ தானே நான் மாமியார் கூட சண்டை போட முடியும். எக்ஸ்பீரியன்ஸாக சண்டை போடுவேன்.
Super super super. இப்படி ஒரு குடும்ப விளக்கை நான் பார்த்ததே இல்லை. நல்ல ஒரு குடும்ப விளக்கு பொண்ணு இல்லையா? குடும்பத்துக்கே விளக்கேற்ற வந்த பொண்ணு. ம்.
உங்கள் வீட்டில் யார் யார் இருக்கீங்க?
நானும் அம்மா ரெண்டு பேரும் தான் இருக்கோம்.
அம்மாவை முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்ருங்க. நம்ம போய் போய் காசு கொடுப்போம்.
ம்.
நம்ம கூடலாம் இருக்க வைக்க வேணாம்.
சரி.
அவங்க முதியோர் இல்லத்துல போய் சேர்த்துருவோம்.
ம் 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 ம்.
சரியா? என்னைய பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க.
ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. பொண்ணு காட்டுக்கடானா பண்ணை காட்டியிருக்கேன் ஒரு பொண்ணு. வரேன், போயிட்டு வரேன்.
ஏய், என்னை பிடிக்கலன்னு சொல்றியா நீ?
ம். பிடிக்கலைன்னு சொல்லலை, பிடிக்கலைன்னு சொன்னேன்.
ம். நீ என்ன என்னைய சொல்றது? மாப்பிள்ளை கூட்டிட்டு வாங்கன்னா கருப்பா இருக்க நீ.
ஏய், போ, போ, போ.
நீ என்ன சொல்றது? நான் சொல்றேன்டா உன்னைய என்னை பிடிக்கலடா, போடா.
போ.